நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா தங்கம் விலை தொடர்ந்து நிதானமாக இருக்குது நண்பர்களே. பெரிய லெவலில் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. இந்த டைமில் தங்கம் விலை இன்றைக்கி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் 199 ரூபாய் நண்பர்களே. இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1592 ரூபாய், 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1990 ரூபாய், 100 கிராம் 19,900 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 1,99,000 ரூபாய் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை. நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் விற்பனை பண்ணுறாங்க. வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 13,135 ரூபாய். சவரன் 8 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,05,080 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,31,350 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,13,500 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான் நண்பர்களே. வாங்க 22 கேட்டானா ஆபரண தங்கம் பார்த்துடலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,040 ரூபாய். இதில் சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 96,320 ரூபாய். 10 கிராம் 1,20,400 ரூபாய். 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,04,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. ஆபரண தங்கத்திலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான் நண்பர்களே. இன்னைக்கு அதிகரிக்கவும் இல்லை குறையவும் இல்லை வெள்ளி மற்றும் தங்கம் விலையில. சரி நண்பர்களே, இந்த தங்க விலையை பற்றி பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உலகின் பல மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கத்தை அதிக அளவில் குவித்து வருவது, வட்டி விகிதங்கள் குறையலாம் என எதிர்பார்ப்பு போன்றவை தங்கத்தின் விலைக்கு ஆதரவாக இருப்பதாகவும் அந்நிறுவனம் சொல்கிறது. அமெரிக்கா மத்திய வங்கி 2025 3 முறை வட்டி குறைக்கக்கூடும் என்ற மதிப்பீடும் தங்க சந்தையை அது உறுதியாக்கும் என்பது கோல்ட்மேன் சாக்ஸ் சொல்லும் கணிப்பாகும். சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். இந்த நாளிலே மறுபடியும் தங்க விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ணுறேன். மறக்காம இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிடுங்க நண்பர்களே. தங்க சரிஞ்சா அன்னைக்கு தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக்லாம் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.